ஆமாம், நான் ஒரு ரிட்டையர்ட் தாசில்தார்.
நீங்க எங்கெங்க இருக்கீங்க? உங்க வீடு எங்க? ரிட்டையர்ட் தாசில்தார் நீங்க. ஆஹா.
ஆமாம், ஆனால் வந்து Anna Nagar, Suna store, plot number ஐநூற்றி அறுபத்தொம்போது, twelfth cross street, Madurai.
ஆ, Suna store, ஐநூத்தி அறுபத்தொன்பது, twelfth cross street, அங்க இருக்கீங்க, மதுரையில இருக்கீங்க.
அங்கே இருக்கேன்.
சரி ஐயா, உங்களை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. இந்த சைக்கிள் எப்படி ரெடி பண்ணீங்க, என்ன ரீசனுக்காக ரெடி பண்ணீங்க, அதை மட்டும் சொல்லுங்களேன்.
ம் அதாவது கொசவப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்குது, கொட்டப்பாளையத்தை தாண்டி.
ஆ. ம் ம்
அந்த கொசவப்பட்டியில் சின்ன குழந்தைகளை அங்கே பக்கத்தில் எங்கள் நிலம் இருக்குது.
ம் ம்
அங்கே வந்து அந்த பிள்ளைகள்லாம் கூட்டிகிட்டு வந்து விளையாட விடுறோம்.
ம் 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 சரி.
அங்கே வந்து சறுக்கு, ராட்டினம், ஊஞ்சல் இதெல்லாம் வச்சுருக்கோம். அந்த பிள்ளைகள்லாம் ஹாலிடேஸில் லீவ் நாளில் வந்து விளாண்டுட்டு போவாங்க.
ஆ ஆ சரி சரி.
அங்கே ஒரு நாங்கள் ஒரு ரெக்ரியேஷன் கிளப் மாதிரி வச்சுருக்கோம்.
ம் ம் ம்
நாங்கள் ஒரு பப்ளிக் ட்ரஸ்ட் ஒன்று வச்சுருக்கோம்.
ம் ம்
அதில் வந்து பிள்ளைகளுக்கு கதை சொல்லுவோம், மாரல் ஸ்டோரிஸ் எல்லாம் கதை சொல்லுவோம்.
ம் ம் ம்
அப்புறம் வந்து அவங்களுக்கு ரூரல் சானிடேஷன் ப்ரோக்ராம்னு ஒன்று வச்சுருக்கோம்.
ம் ம் யூனிசெஃப்.
அது யூனிசெஃப் ப்ரோக்ராம்.
ஆ, யூனிசெஃப்
அது எப்படின்னா, அந்த ஊரில் வந்து ரோட்டில் வெளிக்கிறது வைப்பாங்க.
ம் ஆ
அப்போ வந்து ரோட்டில் வெளிக்கிறது கூடாது, கொஞ்சம் தூரத்தில் போய் ஒரு குழி தோண்டி அவங்க மூடிடணும், குழி தோண்டி மூடிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு மம்பட்டி கொடுக்குறோம்.
ம் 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 ம்
சின்ன மம்பட்டி இந்த ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம் இந்த ட்ரஸ்ட் மூலமாக.
ம் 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 சரிங்க சரிங்க.
இந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
இந்த சைக்கிள் பண்ணணும்னு எப்படி தோணுச்சு உங்களுக்கு?
இந்த சைக்கிள்லாம் அதாவது ஒரு ப்ளே ஸ்கூல் மாதிரி, ஆக்சுவலாக ப்ளே ஸ்கூல் கிடையாது, ப்ளே ஸ்கூல் மாதிரி பிள்ளைகளை கூட்டிகிட்டு வந்து அந்த கிராமத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் இல்லை இந்த வண்டியில் கூட்டிகிட்டு வந்து வண்டியை விட்டு அந்த பிள்ளைய குஷியாக இருப்பாங்க.
இது எவ்வளவு செலவாச்சு? ஆ. ம் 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 ஆ ஆ ஆ சரி சரி சரி.
அவ்வளோதான். ஏன்னா பெட்ரோல் செலவழிக்கக்கூடாது, வேறு வந்து சிரமமே இருக்கக்கூடாது, ஜாலியாக எல்லாரும் சேர்த்து ஓட்டிகிட்டு வந்து உல்லாசமாக போகணும், அவ்வளோதான்.
ம் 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 சரி சரிங்க. இதுக்கு எவ்வளவு செலவாச்சுங்கய்யா?
இருபதனாயிரம்.
இருபதாயிரம் ரூபாய் ஆச்சு. எங்கயா பண்ணீங்க இந்த சைக்கிளை?
இது Rajappa cycle mart.
Rajappa cycle mart எங்கெங்க இருக்கு?
அது வந்து லட்சுமிபுரம் எயிட் எட்டாவது சந்து,
லட்சுமி லட்சுமிபுரம் எட்டாவது தெரு அங்க இருக்கு. சரி சரி, ஓகே ஓகே.
எயிட் ஸ்ட்ரீட் எயிட் ஸ்ட்ரீட்.
இப்ப அப்படியே வைகை ஆத்த அப்படியே ரசிச்சுக்கிட்டே அப்படியே ஒரு ரோம் ஓட்டு வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், நான் ஒரு ரிட்டையர்ட் தாசில்தார்.
நீங்க எங்கெங்க இருக்கீங்க? உங்க வீடு எங்க? ரிட்டையர்ட் தாசில்தார் நீங்க. ஆஹா.
ஆமாம், ஆனால் வந்து Anna Nagar, Suna store, plot number ஐநூற்றி அறுபத்தொம்போது, twelfth cross street, Madurai.
ஆ, Suna store, ஐநூத்தி அறுபத்தொன்பது, twelfth cross street, அங்க இருக்கீங்க, மதுரையில இருக்கீங்க.
அங்கே இருக்கேன்.
சரி, உங்க போன் நம்பர் நான் வாங்கிக்கிட்டேன் நானு. சரிங்க, ரொம்ப சந்தோஷம். அதாவது இது கிரீன் வெஹிக்கிள்ன்ற அந்த ஒரு சிம்பாலிசம்காகவே நீங்க இந்த கிரீன் கலர் நீங்க அதை பெயிண்ட் பண்ணிட்டீங்க. தூரத்துல இருந்து பார்க்கும்போது இது ஏதோ ஒரு வண்டி என்ன மெதுவா மூவ் ஆகி போகுதுன்ற மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலா நான் டெலிவரிக்காக நான் வந்திருந்தேன். அப்பதான் ஐயாவை பார்த்தேன். அப்ப பேசும்போது தெரியுது ஐயா வந்து ஒரு ரிட்டைல்.
இதுலேயே டெலிவரி பண்ணால் நல்லா இருக்கும்.
ஆமா, இது அது கண்டிப்பா கண்டிப்பாங்க, கண்டிப்பா கண்டிப்பா.
இதுலேயே ஒரு பிஸ்னஸ்
இல்ல கண்டிப்பா கண்டிப்பாங்க. இல்ல இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் பார்க்கும்போது ஆமா லோட வச்சு ஏத்த போறோம், அவ்வளவுதான். பின்னாடி இந்த சீட்லயே வந்து ம் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்கய்யா.
சாமான்லாம் வச்சு கொண்டு போய் சப்ளை பண்ண.
ஐயா நீட்டா பாத்தீங்கன்னா டிப்டாப்பா ஷூ எல்லாம் போட்டு அது வாட்டுக்கு அசால்ட்டு. ஐயா உங்க வயசுங்கய்யா?
எனக்கு தொண்ணூறு.
தொண்ணூறு. மக்களே கேட்டுக்குங்க, ஐயாவுக்கு வந்து தொண்ணூறு வயசு, ரிட்டையர் ரிட்டையர்டு தாசில்தார். சின்ன குழந்தைங்களுக்காக இந்த சைக்கிளை எஸ்பெஷலி ரெடி பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. கண்டிப்பா இவரோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே, இவர் சொன்ன டீடைல்ஸ் எல்லாமே நான் வந்து கேப்ஷன்ல மென்ஷன் பண்றேன். ஐயா ரொம்ப நன்றிங்க, உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். ஆ ரைட்டுங்க ரைட்டுங்க ரைட் ரைட் ரைட். ஆ போட்டுங்க, அப்படியே ரைட்டா மூவ் பண்ணுங்க.